எல்லோருக்கும் வணக்கம். எப்படி நல்லா இருக்கீங்களா? எப்பொழுதும் போல ஒரு சுவையான பரபரப்பான அரசியல் தகவலோடு உங்களை சந்திப்பதிலே மற்றற்ற மகிழ்ச்சி. எப்பொழுதும் சொல்வதுதான், தமிழக அரசியல், தேசிய அரசியல், கலை யதார்த்தம் இவற்றை பற்றி தெரிந்து கொள்ள நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உன் நேரம் வீண் போகாது. குறிப்பாக தமிழக சட்டமன்ற தேர்தல் 2026 இன்னும் சில மாதங்களே இருக்கிறது. அது சம்பந்தப்பட்ட நிறைய காணொளிகள் இந்த சேனலில் தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கும். சப்ஸ்கிரைப் பண்ணிங்கனாக்கா உங்களுக்கு உதவிகரமாக, அரசியல் செய்திகளை பற்றி தெரிந்து கொள்ள உங்களுக்கு உதவியாக இருக்கும். ஒரு சுவாரஸ்யமான ஒரு தகவலை பற்றி மிக மிக வேகமாக அலசப்போகிறோம். திராவிட முன்னேற்ற கழக அரசு அல்லது முதலமைச்சர் ஸ்டாலின் தலைமையிலான திமுக அரசு மீண்டும் திராவிட மாடல் 2 ஆட்சியை 2026 கொண்டு வர வேண்டும். அதற்கு திமுகவினர் மட்டுமல்ல பொதுமக்களும் பெருத்த ஆதரவு கொடுக்கிறார்கள் என்று பலமுறை சொல்லியிருக்கிறார்கள். இந்த அடிப்படையிலே மீண்டும் ஆட்சிக்கு வருவோம் என்று முதல்வர் ஸ்டாலினும் திமுக தலைவர்களும் பெருத்த நம்பிக்கை தெரிவித்திருக்கிறார்கள். குறிப்பாக 2-3 நாட்களுக்கு முன்பு அந்த கட்சியினுடைய மாவட்ட செயலாளர்கள் மற்றும் மூத்த முக்கியஸ்த தலைவர்கள் மாநாடு காணொலி வாயிலாக நடைபெற்றது. அதிலே பேசிய முதலமைச்சர் ஸ்டாலின், தேர்தல் நாள் வரை திமுகவினர் தங்களுடைய உயிரை கொடுத்து உழைத்து விட்டால் திராவிட மாடல் 2 ஆட்சி உறுதியாக வந்துவிடும் என்று சொல்லியிருக்கிறார். ஆனால் அதே வேளையிலே களத்திலே இருக்கும் யதார்த்தத்தை பார்க்கும் பொழுது திமுகவுக்கு மெல்ல மெல்ல இறங்குமுகம் வருகிறதா என்ற ரீதியால் தான் செய்திகள் வருகின்றன. ஒரு விஷயம் இருக்கிறது, திமுகவை பொறுத்த அவருடைய கூட்டணியிலே சிறிது கூட மாற்றம் கிடையாது. காங்கிரஸ் ஆகட்டும், இல்லை மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகமாகட்டும், கம்யூனிஸ்ட் கட்சிகளாகட்டும், விடுதலை சிறுத்தைகள் கட்சி ஆகட்டும், இந்த கட்சிகளெல்லாம் கிட்டத்தட்ட திமுகவோடு ஒரு எஃகு கோட்டை போல் இப்போதைக்கு இருக்கின்றன அப்படிங்கிறதுல எந்த சந்தேகமே கிடையாது. இதை பற்றி நாம் பலமுறை பேசியிருக்கிறோம். குறிப்பாக முதலமைச்சர் ஸ்டாலின் எப்படி தன்னுடைய கூட்டணி கட்சிகளுக்கு விட்டு கொடுத்து அனுசரணையாக நடந்து கொண்டு தான் ஒரு ஸ்டேட்ஸ்மேன், தன்னுடைய தந்தையார் கலைஞர் கருணாநிதியை போல தானுமே அரசியலிலே வந்து ஒரு சாணக்கியர் என்பதை நிரூபித்து வருகிறார் என்று பலருமே சொல்ல ஆரம்பித்திருக்கிறார்கள். அதே கண்ணோட்டத்தில் பார்க்கும்போது எதிர்க்கட்சித் தலைவர் edappadi palanisamiக்கு ஓரளவுக்கு பின்னடைவு என்று சொன்னால் அது மிகையாகாது. குறிப்பாக பாஜகவுடைய கூட்டணியை தவிர வேறு எந்த புதிய கட்சிகளும் அந்த கூட்டணியிலே சேருவதற்கு இன்னும் தயாராக இல்லை என்று பலரும் சொல்லியிருக்கிறார்கள். மறுமலர்ச்சி, மன்னிக்கவும், தேசிய திராவிட முன்னேற்ற கழகம் ஆகட்டும், அல்லது பாட்டாளி மக்கள் கட்சி ஆகட்டும், இல்லை பிற சிறிய கட்சிகளாகட்டும், இந்த கட்சிகள் யாருமே வந்து இவங்கெல்லாம் வந்து கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் அதிமுகவோடு பயணித்தவர்கள், அவர்களே கூட சட்டமன்ற தேர்தலில் வந்து அதிமுகவோடு பயணிக்க வேண்டும் என்ற முடிவை இன்னும் தெரிவிக்கவில்லை. பாமகவை பொறுத்தவரை அந்த கட்சி இரண்டாக பிளவுபட்டு நிற்கிறது அப்படிங்கிறத எல்லோரும் அறிவோம். அந்த கட்சியினுடைய தலைவரான ஐயா ராமதாஸ் அவர்கள் தன்னுடைய மகனான அன்புமணி ராமதாஸுக்கு விளக்கம் கேட்டு நோட்டீஸ் அனுப்பியிருந்தார். அந்த நோட்டீஸுக்கான காலக்கெடு நேற்றோடு முடிந்திருக்கிறது. அநேகமாக இன்று அன்புமணி ராமதாஸ் மீது பாட்டாளி மக்கள் கட்சி என்ன நடவடிக்கை எடுக்கப் போகிறது என்பது தெரிய வரும் என்று சொன்னாலுமே கூட, தேர்தலை பொறுத்தவரை பாட்டாளி மக்கள் கட்சி இரண்டு அணிகளாக பிளந்து நிற்கும் அப்படிங்கிறதுல ஓரளவுக்கு தெளிவிருப்பதாக பலரும் தெரிவிக்கிறார்கள். பாட்டாளி மக்கள் கட்சி தலைவர் ராமதாஸ் உடைய அணி ஒரு புறம், அவருடைய மகன் அன்புமணி ராமதாஸ், அவருடைய மனைவி சௌமியா ராமதாஸ் மற்றும் அந்த கட்சியினுடைய இளவட்டங்கள் இவரெல்லாம் ஒரு புறம் இருக்க, இந்த இரு அணிகளுமே யாரோடு கூட்டணி வைப்போங்கிறதுலையும் இன்னும் தெளிவு கிடையாது. இதெல்லாம் ஒரு புறம் இருக்க, தமிழக அரசியலில் வந்து எதிர்பாராத விதமாக கிட்டத்தட்ட ஒரு பெரிய ஒரு அதிரடி என்ட்ரியாக நடிகர் விஜயுடைய தமிழக வெற்றி கழகம் வந்திருக்கிறது. எல்லோரும் அறிந்தது தான். ஆரம்பத்தில் வந்து இவர் விஜயுடைய கட்சி பெரிய அளவில் மார்க்கெட்டிங் செய்து தந்திரங்கள் செய்து விஜய் வந்து ஒரு பெரிய நபராக காட்டி கொண்டிருக்கிறார்கள் என்று பலரும் சொல்லியிருக்கிறார்கள். இன்னும் சொல்லப்போனால் நம்ம சேனல்லே கூட பல காணொலிகளிலே வந்து அந்த மார்க்கெட்டிங்கை பற்றி விமர்சித்திருக்கிறோம். அந்த மார்க்கெட்டிங், அந்த பிம்பம் கட்டமைப்பு மட்டுமே தேர்தலுக்கு பயன்படாது. அந்த கட்சி வந்து இன்னும் ஓராண்டிற்கு களத்திலே பணி செய்ய வேண்டும், பூத்தில் வந்து பூத் கமிட்டி அமைக்கணும், அதற்கப்புறம் தான் வாக்குகள் கிடைக்கும்னு பலவாறாக நாமே பேசியிருக்கிறோம். ஆனால் சமீப வாரங்களிலே வந்து வருகின்ற நிறைய ஒப்பீனியன் போல்ஸ், தமிழகம் சார்ந்த ஒப்பீனியன் போல்ஸ் வந்து பெரிய ஒரு அதிர்ச்சி கொடுக்கக்கூடிய தகவலை தெரிவித்து வருகின்றங்கிறது முக்கியமாக பார்க்கிறோம். அதில் என்னன்னாக்கா, இரண்டு கழகங்களுடைய வாக்குகளையும் பெரிய அளவிலே வந்து விஜயுடைய கட்சி பிளப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது அப்படிங்கிறது கிட்டத்தட்ட தெளிவாகி வருகிறது. திமுகவிடமிருந்து ஒரு 5% வாக்குகளை எளிதிலே விஜயுடைய கட்சி பெறும். அதே போல் அதிமுகவுடைய வாக்குகளிலிருந்து 5 அல்லது 6% வாக்குகளை விஜய் அவருடைய கட்சி பெறுங்கிற மாதிரியாக நிறைய ஒப்பீனியன் போல். இன்னும் சொல்லப்போனால் ஒரு சில ஒப்பீனியன் போல்ஸ் வந்து விஜய் முதல்வர் ஆவது கூட சுலபங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இதெல்லாம் எந்த அளவுக்கு ஒரு சயின்டிஃபிக் சாம்பிள் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு ஒப்பீனியன் போல் எடுக்கும் பொழுது எவ்வளோ நபர்களை தொடர்பு கொண்டு பேசுகிறார்கள், அந்த நபர்கள் வந்து ஒரு தொகுதியுடைய அந்த அந்த மனநிலையை கணிக்கும் அளவுக்கு அந்த அந்த எண்ணிக்கை இருக்கிறதா, critical mass of the sample survey அப்படின்னு சொல்லுவோம். அந்த அளவுக்கான சாம்பிள் யார் எடுத்திருக்கிறார்களா அப்படிங்கிற டீட்டெயில்ஸ்லாம் எதுவும் வெளியிடப்படவில்லை என்று சொன்னாலும் ஒன்றிற்கும் மேற்பட்ட அந்த ஒப்பீனியன் போல்ஸ்டர்ஸ் வந்து விஜய் முதல்வராவதற்கான வாய்ப்பு மிக அதிகமாக இருப்பதாக சொல்லுகிறார்கள். பல இடங்களிலே விஜய் ஆதரவு அலை பெரிய அளவில் இருக்கிறது. சென்னை பெருநகரத்தை சுற்றியுள்ள பகுதிகள், கிழக்கே கடற்கரையோரத்தில் உள்ள மாவட்டங்கள், இங்கேயெல்லாம் வந்து விஜய்க்கு மிகப்பெரிய ஒரு ஆதரவு இருக்கிறது. பெண்கள் மற்றும் இளைஞரிடத்தில் வந்து விஜய்க்கு ஆதரவு, பேராதரவு இருக்கிறது என்று சொல்லுகிறார்கள். அதே வேளையிலே வந்து விஜயுடைய பிரச்சாரத்திற்கு கூட திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசு பெரிய அளவிலே தடைகளை ஏற்படுத்தி விஜயுடைய பிரச்சாரத்திற்கு முட்டுக்கட்டுகள் போடுவதாகவும் செய்திகள் வருகின்றன. விஜய் வந்து சனிக்கிழமை சனிக்கிழமை பிரசாரம் செய்வேன் அப்படிங்கிற ஒரு சர்ச்சைக்குரிய ஒரு நிலையை எடுத்திருக்கிறார். அதிலே கூட அவர் திருச்சியில் துவங்க போகும் அந்த ஒரு பிரச்சார பயணத்திற்கு வந்து ஏராளமான கண்டிஷன்ஸ் போட்டு காவல்துறை அனுமதி கொடுத்திருக்கிறது அப்படிங்கிற மாதிரியான தகவல்கள் வருகின்றன. இதுவுமே கூட விஜய் ஆதரவாளர்கள் மற்றும் பொதுமக்களிடையே வந்து கொஞ்சம் சலசலப்பை ஏற்படுத்தியிருப்பதாக தகவல்கள் வருகின்றன. நாம் பல காணொலிகளில் பார்த்துருக்கோம். திமுகவை பொறுத்தவரை அவங்களுக்கு வந்து அந்த கூட்டணியுடைய வலிமை பெரிய அளவில் இருக்கிறது. அந்த கூட்டணி வலிமை ஒன்றே வந்து அவர்கள் மீண்டும் வெற்றி பெறுவதற்கு போகும். அதிமுகவை பொறுத்தவரை அவங்க பாஜகவோடு கூட்டணி வச்சிருக்கிறங்கிறதே ஒரு நெகட்டிவாக திமுக பிரசாரத்தை கையில் எடுக்கும் அப்படின்னு நம்ம பலமுறை சொல்லியிருந்தோம். ஆனால் இப்போது என்ன ஒரு களத்திலிருந்து செய்தி வருகிறதுன்னு சொன்னால், திமுக வந்து இதுவரை பல தேர்தல்களாக பயன்படுத்தி வந்த ஒரு விஷயம், அதாவது மோடி எதிர்ப்பு, மத்திய அரசு எதிர்ப்பு, RSS உடைய ஏஜென்ட்டாகத்தான் பாஜக அரசு மத்தியிலே இருக்கிறது, இங்கே இருக்கிற அதிமுக வந்து மோடிக்கு விலை போய்விட்டார்கள், அமித்ஷாவுடைய அடிமையாகத்தான் edappadi palanisami இருக்கிறார். இந்த சாராம்சத்தில் தான் பல கடந்த 3 தேர்தல்களை வந்து திமுக எதிர்கொண்டு இருக்கிறது. 2019 நாடாளுமன்ற தேர்தலாகட்டும் அல்லது 2021 சட்டமன்ற தேர்தலாகட்டும், கடந்த நாடாளுமன்ற தேர்தல் 2024 ஆகட்டும், இந்த தேர்தல்கள் எல்லாமே வந்து இந்த மோடி எதிர்ப்புங்கிறது ஒரு பெரிய ஒரு எலெக்ஷன் ஸ்ட்ராட்டஜியாக திமுக கையில் வைத்து கொண்டிருக்கிறது. முதல்வர் ஸ்டாலின் ஆகட்டும், உதயநிதி ஸ்டாலின் அவர்களாகட்டும், இல்லை கனிமொழி கருணாநிதி அவர்களாகட்டும், ஆர் ராசா ஆகட்டும், டிஆர் பாலு ஆகட்டும், மொத்தமாக அந்த டிஎம்கேவுடைய டாப் டீம் மொத்தமுமே வந்து அதை ஒரு பெரிய அளவிலே அது தேர்தலுக்கு பயன்படுத்தி இருக்கிறார்கள். நீட் எதிர்ப்பு, நாங்கள் ஆட்சிக்கு வந்த உடனே நீட் விலக்குவதுதான் முதலில் கையெழுத்தாக இருக்கும், உச்சநீதிமன்றத்துக்கு போய் நீட்டை நிறுத்தி விடுவோம் என்றெல்லாம் சொல்லிவிட்டு இப்பொழுது அந்த வாக்குறுதிகளை நிறைவேற்ற முடியவில்லை என்று கொஞ்சமும் கூச்சமில்லாமல் அவர்கள் கிட்டத்தட்ட ஒப்புக்கொள்ளும் நிலைக்கு வந்து விட்டார்கள். இப்போது பொறுத்தவரை அவங்க தேர்தல் ஸ்ட்ராட்டஜி என்னவாக இருக்கும் அப்படின்னு சொல்லுகிறார் என்றால், ஒன்று, இப்போது இருக்கும் இலவசங்களை இன்னும் அதிகப்படுத்துவது, இன்னும் அட்ராக்டிவான இலவசங்கள் கொடுப்பது, குறிப்பாக பெண்களை சார்ந்த அந்த இலவசங்கள், பெண்களுக்கு கொடுக்கக்கூடிய ஊக்கத்தொகை, இது போன்ற விஷயங்களை வந்து பெரிய அளவில் அதிகப்படுத்துவது ஒரு புறம் ஒரு தந்திரமாக இருப்பதை மட்டுமல்லாமல், இன்னொரு புறம் பொருளாதார ரீதியாக தமிழகம் பெரிய ஒரு முன்னேற்றத்தை சந்திருக்கிறதுங்கிறத அந்த யதார்த்தத்தை இன்னும் பெரிதுபடுத்தி காட்டுவதுங்கிறதை திமுக முடிவு செய்திருக்கிறது. குறிப்பாக பல முறை வெளிநாடு சென்று ஏராளமான வெளிநாடு முதலீடு வந்து முதல்வரால் கொண்டு வரப்பட்டிருக்கிறது. சளைக்காமல் தொடர்ந்து முதலீடு, தொழில் முதலீடுகள் வந்து கொண்டிருக்கின்றன. நேற்று முன்தினம்தான் முதல்வர் ஜெர்மனியிலிருந்து திரும்பி வந்தார். இன்றைக்கு வந்து ஓசூர் போய் தொழில் முனைவர்களை சந்தித்து அங்கே வந்து மேலும் மேலும் இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் அந்த ஓசூர் கிருஷ்ணகிரி பெல்ட்டில் வர்றதுக்கு முயற்சி எடுக்கிறார். ஆக இது ஒரு பெரிய ஒரு இமேஜ் பில்டிங் எக்ஸசைஸாக மாறிவிட்டது. தமிழகத்திலே வேலை வாய்ப்புகள் செழித்து கொழித்து இருக்கின்றன, எந்த விதமான பிரச்சனையும் கிடையாது, இளைஞர்களுக்கு எளிதிலே வேலைவாய்ப்பு கிடைக்கிறது. இந்தியாவிலேயே நம்பர் 1 மாநிலமாக தமிழகம் வேலைவாய்ப்பு மற்றும் அந்த விஷயங்களிலே திகழ்கிறது. இப்படியாக ஒரு பெஸ்ட் எக்கனாமிக் மாடல் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து திமுக பெரிய அளவிலே ப்ராஜெக்ட் பண்ணியிருக்கிறது. அதைத்தான் இவர்கள் ஒட்டுமொத்தமாக திராவிட மாடல் ஆட்சி ஒன்று என்று சொல்கிறார்கள். இதன் தொடர்ச்சி தான் திராவிட மாடல் இரண்டாக இருக்கும் என்றும் சொல்கிறார்கள். ஆனால் இந்த விஷயங்கள் வந்து எந்த அளவுக்கு மக்களுடைய அன்றாட பிரச்சனைகளை தீர்க்கின்றன அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பார்க்கும் பொழுது உறுதியாக ஓரளவுக்கு படித்த இளைஞர்கள், வேலைவாய்ப்பு சம்பந்தப்பட்டவர்கள் அல்லது தொழில் முனைவர்களுக்கு இது மகிழ்ச்சியாக இருக்க விஷயமாக இருக்கும். கூடிய அன்றாட பிரச்சனைகளை சந்திப்போர், சட்டம் ஒழுங்கு பிரச்சனைகளை சந்திப்போர், பெண்களுக்கு எதிராக அத்துமீறல்களை சந்திப்போர், தாழ்த்தப்பட்ட, பிற்படுத்தப்பட்ட, மிக பிற்படுத்தப்பட்ட தலித்துக்களுக்கு எதிராக தொடர்ந்து நடந்து வரும் கொடுமைகள், இந்த திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியிலே வந்து போலீஸ் அத்துமீறல்கள், லாக்அப் மரணங்கள், இப்படி பல விஷயங்கள் மக்களுடைய எண்ணங்களிலே வந்து என்ன ஓட்டமாக இருக்கின்றனங்கிறது நன்றாக எல்லோரும் அறிவோம். இதைத்தான் எதிர்க்கட்சிகள் பயன்படுத்தி கொண்டு வருகின்றன. ஆனால் அதிமுக இந்த விஷயத்திலே பயன் பெறுவதை விட இப்பொழுது விஜயுடைய கட்சி இந்த விஷயத்தில் அதிகமாக பயன்பெறும் அப்படிங்கிறது வந்து எல்லோரும் சொல்லுகிறார்கள். குறிப்பாக வந்து விஜய் அப்படிங்கிற ஒரு அந்த ஒரு இமேஜ், விஜய் வந்து ஒரு புதிய இளைஞர், அதாவது ஒரு சினிமா நடிகர், அவருக்கு விசிறிகள் இருக்காங்கிறது ஒரு புறம் இருக்க, இப்போது மக்களுக்கு வந்து இங்கே இருக்கும் திராவிட கட்சிகள் மீது பெரிய ஒரு சலிப்பு ஏற்பட்டிருக்கிறது. அந்த சலிப்பு விஜய் ஆதரவாக மாறுவதற்கான வாய்ப்புகள் மிக அதிகங்கிற மாதிரி தான் கருத்து கணிப்புகள் வந்திருக்கின்றன. அதனால் தான் எல்லோரும், அதாவது இந்த கருத்து கணிப்பாளர்கள் எல்லோருமே சொல்லுவது என்ன ஆனாலும் இரண்டு கட்சிகள் திமுக அதிமுக ரெண்டு கட்சிகளிடத்திடமிருந்தே பெரிய அளவிலே வாக்குகளை விஜய் பிரிக்கிறார் ஒன்று. இன்னொன்று, விஜய்க்கு கூட்டணி தேவையே கிடையாது, விஜய் கூட்டணி இல்லாமலே எதிர்க்கட்சியாவது உறுதி, ஆளுங்கட்சி ஆக போகிறாரா இல்லையா அப்படிங்கிறதான் விஷயம். அதிமுக பாஜக கூட்டணியை பொறுத்தவரை இன்றுள்ள நிலையிலே வந்து அவர்கள் மூன்றாவது இடத்திற்கு பல இடத்திலே தள்ளப்படுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. ஒருவேளை வந்து மேலும் சிறிய கட்சிகள் பலவற்றை அவர்கள் கூட்டணியிலே சேர்த்தால் கொஞ்சம் அதிகமான தொகுதிகளை வெற்றி பெற முடியுமே தவிர, இன்றுள்ள நிலையிலே அதிமுக பாஜக கூட்டணி உறுதியாக விஜய்க்கு பின்னாலேயே, விஜய் கட்சிக்கு பின்னாலேயே இருக்கிறார்கள் என்பதாக தகவல் வருகின்றன. அதே வேளையிலே திமுக கூட்டணியிலிருந்து ஒரு 5-6% வாக்குகளை விஜய் பிரித்து விட்டால் அப்பொழுது திமுக தனிப்பெரும்பான்மை பெறுவது மிக மிக கடினமாகிடும். எப்படி இதற்கு முன்னால் ஒரு முறை திமுக மைனாரிட்டி ஆட்சி 100க்கும் கம்மியான வேட்பாளரை வென்று கூட்டணி தயவிலே ஆட்சி நடந்ததோ அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை வருவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. இவற்றையெல்லாம் கூட்டி கழித்து பார்க்கும் பொழுது விஜயுடைய நுழைவு ஒரு புறம், நடக்கின்ற பிரச்சனைகள் ஒரு புறம், அது மட்டுமல்லாமல் திமுக வந்து திமுகவுடைய நிறைவேற்றப்படாத வாக்குறுதிகள், அதுமில்லாமல் திமுகவுடைய அளவுக்கு அதிகமான மார்க்கெட்டிங், அளவுக்கு அதிகமாக அமைச்சர்கள், முதலமைச்சர் போன்றோர் அந்த ஃபோட்டோ ஆப்பர்ச்சுனிட்டிஸை தேடி போய் தொடர்ந்து அதையே செய்து கொண்டிருப்பது, இவையெல்லாம் பெரிய ஒரு சலிப்பை மக்கள் மனத்தில் ஏற்படுத்தி இருக்கின்றன. அந்த விரக்தி வந்து விஜய்க்கு ஆதரவாக மாறும் என்ற ரீதியில் தான் தகவல்கள் வருகின்றன. இவற்றையெல்லாம் கூட்டி கழித்து பார்க்கும் பொழுது உறுதியாக திமுக வந்து இதுவரை பலமுறை நாம் சொல்லி வந்தது போல எதிர்க்கட்சிகள் எல்லாம் வந்து ஒன்று இணையாமல் இருக்கிறார்கள், ஆப்போசிஷன் யூனிட்டி இல்லாததாலே மீண்டும் திமுக வெற்றி பெறுவது சுலபம் என்ற நிலை இப்போது இல்லை என்பது பலருடைய கருத்தாக இருக்கிறது. இனிவரும் அந்த 6 மாதம் அல்லது 8 மாதத்திலே வந்து கூட்டணி கட்சிகள் எப்படி மாறப்போகின்றன, ஒருவேளை கம்யூனிஸ்ட் கட்சி வந்து திமுக கூட்டணியிலிருந்து விலகி விஜயுடைய பக்கமாக வருமா, இது போன்ற விஷயங்கள்லாம் ஒரு புறம் இருக்க, விஜய் இதே ரீதியிலாக வந்து விஜயுடைய பிரசாரம் தொடர்ந்து கொண்டிருந்தால், விஜய்க்கு வந்து அந்த மக்களுடைய ஆதரவு தொடர்ந்து கொண்டிருந்தால் உறுதியாக கடுமையான ஒரு மும்முனை போட்டி அல்லது நான்கு முனை போட்டி கிட்டத்தட்ட கன்ஃபார்ம்டாக நடக்கும்னு பலரும் சொல்லுகிறார்கள். ஒருபுறம் திமுக கூட்டணி, இன்னொரு புறம் அதிமுக பாஜக கூட்டணி, மூன்றாவது ஆக விஜய் வந்து தனித்து நிற்பாரோ இல்லை 1-2 கட்சிகள் அவரோடு போகுமோ, இன்னொரு பக்கம் நாம் தமிழர் கட்சி பல தேர்தல்களாக 6 அல்லது 7% வாக்குகளை பெற்றுள்ள அந்த கட்சி.
இப்படி நான்கு புறமுமே வந்து வாக்குகள் பிளந்து போனால் உறுதியாக இங்கு தொங்கு சட்டசபை தான் வருமே தவிர மீண்டும் பழையபடி திமுக மீண்டும் ஆட்சிக்கு வருவது மிக மிக கடினம் அப்படிங்கிறது தான் இப்பொழுது கலை யதார்த்தமாக இருக்கிறது. இந்த விஷயம் பெரிதாக வரும் வாரங்களில் சர்ச்சை செய்யப்படும் சந்தேகமே கிடையாது. குறிப்பாக நாம் ஏற்கனவே சொன்னது போல் பல ஒப்பீனியன் போல் சொல்கிறவங்களுமே வந்து அவங்க அதாவது ஒரு 3 மாதம் 6 மாதம் முன்னாடி வரை விஜய் வந்து பொலிட்டிக்கலாக எந்த விதமான ஒரு இம்பேக்ட் இருக்காது, அரசியல் ரீதியாக விஜய் புஸ்மானமாக மாறிடுவார் என்று சொன்ன அதே நபர்கள் இன்று விஜய் பெரிய ஒரு சலசலப்பை ஏற்படுத்தப் போகிறார், ஒரு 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 விஜய்க்கு ஆதரவாக ஒரு சுனாமி இருக்கிறது என்று கூட பெரிய அளவில் மக்கள் சொல்லி வருகிறார்கள். இதெல்லாம் உண்மையா இல்லையாங்கிறது சட்டசபை தேர்தல் காட்டிக் கொடுக்கும். இந்த காட்சிகளை எல்லாம் ஒன்றாக வைத்து பார்க்கும் பொழுது உறுதியாக திமுகவுக்கு சவாலான ஒரு அடுத்த 6 மாதம் 8 மாதங்கள் சந்தேகமே கிடையாது. அந்த சவாலை எல்லாம் மறைத்து காட்டி அவர்கள் இப்பொழுதுமே வந்து பெரிய அளவில் மார்க்கெட்டிங் மற்றும் மோடி எதிர்ப்பு இவற்றிலே வந்து நம்பிக்கை வைத்திருக்கிறார்கள். ஆனால் மோடி எதிர்ப்பு அப்படிங்கிறத பொறுத்தவரை அது மாதிரி ஒரு நமத்து போன பட்டாசுங்கிற மாதிரி பொதுமக்களும் கருத ஆரம்பித்துட்டார்கள். குறிப்பாக ஒவ்வொரு முறையும் வந்து இங்கே மோடி வரும்போது மோடிக்கு எதிர்ப்பு தெரிவிப்பது, கருப்பு பலூன் இடுவது, கருப்பு சட்டை போராட்டம் நடவது, கூட்டணி கட்சிகளை தூண்டிவிட்டு மோடிக்கு எதிராக பிரசாரங்கள் செய்வது, இது ஒரு புறம் இருக்க, அது நடந்த 48 மணி நேரத்தில் வந்து திமுகவினர் டெல்லிக்கு சென்று முதல்வர் ஸ்டாலின் உட்பட எல்லோருமே வந்து மோடியோடு சேர்ந்து புகைப்படங்கள் எடுத்துக்கொள்வது, அமித்ஷாவை சந்திப்பது, இப்படியாக பரவலாக இந்த விஷயங்கள் மக்களிடையே பேசப்படுகின்றன. இதனால் மோடி எதிர்ப்பு அப்படிங்கிற ஒரு விஷயம் இனி வந்து இங்கே வேலைக்காகாது. அதுவுமே கூட திமுகவுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு பின்னடைவாக மாறக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது அப்படின்னு சொல்லுகிறார்கள். ஆக இன் சம் இதையெல்லாம் கூட்டி கழித்து பார்க்கும் பொழுது திமுகவுக்கு வருகின்றது ஒரு சவாலான காலம் மட்டுமல்ல, இனி வரும் 6 அல்லது 8 மாதங்கள் திமுகவுக்கு எதிராக அந்த ஆன்டி இன்கம்பன்சி ஆட்சிக்கு எதிரான ஒரு அலை இன்னுமே அதிகமாகும் என்பது மட்டுமல்ல, அவர்களுக்கு இறங்கு முகம் தொடங்குவதற்கான வாய்ப்பும் இருக்கிறது என்பது களத்தினுடைய உண்மையாக இருக்கிறது. பொறுத்திருந்து பார்ப்போம். இந்த கணிப்புகளையெல்லாம் தூக்கி வீசி எறிந்து மீண்டும் திராவிட மாடல் 2 ஆட்சியை திமுக நிறுவ முயற்சிக்குமா, வெற்றி பெறுமா என்று, இல்லையா நம்ம ஏற்கனவே சொன்னது மாதிரி இங்கே வந்து பெரிய ஒரு குழப்ப நிலை, ஒரு ஸ்டேட் ஆஃப் ஃப்ளக்ஸ் நடந்து தொங்கு சட்டமன்றம் நடந்து அந்த தொங்கு சட்டமன்றத்தில் வந்து எதிர்க்கட்சிகளெல்லாம் ஒன்று சேர்ந்து கூட்டணி மந்திரி சபை அடைக்குமா, இல்லை எல்லாருடைய எக்ஸ்பெக்டேஷன்ஸையும் அடித்து எறிந்து விஜய் முதல்வராக அமர்வாரா அப்படிங்கிறதெல்லாம் காலம்தான் காட்டி கொடுக்க வேண்டும். உங்கள் நேரத்துக்கு மிக்க நன்றி. இந்த திமுகவின் இறங்குமுகம் பற்றி உங்களுடைய உண்மையான கருத்து என்கிறதை பதிவிடுங்க. நான் வேறொரு சுவையான தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். மிக்க நன்றி.